yaalpanam வெள்ளக்காடாக இருக்குது பாருங்க. எங்களோட வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி போயிட்டுது. இப்படியான இடத்துலேயே தண்ணி போனாண்டா இன்னும் பள்ளமான காணிகள் எல்லாம் தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது. நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நான் வந்து எங்களோட வீடு, எங்களோட பக்கத்து வீடு, மற்றது ஒரு பொன்னாலை என்ற இடத்துல இருக்கிற இடங்களை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதுதான் எங்களோட வீட்டுன்ற என்ட்ரன்ஸ் பாருங்க. அந்த இதே உயர்த்தி இந்த சுவத்தை கட்டே உயர்த்தி போட்டிருக்கு. ஆனாலும் வந்து அதுக்குள்ளால தண்ணி பாஞ்சு கொண்டிருக்கு. ஏற்கனவே கான்கிரீட் எல்லாம் போட்டிருக்குது எங்களோட வீட்டுக்கு முன்னால். அது இருந்தாலும் அதுக்குள்ளால பாயுது. அங்கே இங்கே நாங்கள் புதுசாக கட்டின குசினி வந்து ஃபுல்லாக தண்ணிக்கு வந்துடுது. இந்த வீடியோ நான் இப்போ கனடாவில் இருக்கேன். என் மனைவி தான் எடுத்து வீடியோ அனுப்பியிருந்தவன். நான் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆசையாக இருக்குது அனுப்புமென்று சொன்னதுக்கு அனுப்பியிருந்தவன். நான் அதை வீடியோவாக போடுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் இல்லாட்டியும் அங்காளி பக்கம் ஃபுல்லாக வெள்ளத்துக்கே நிற்கிது. இது முன்னால் வாய்க்கால் அது இருக்கிறதுல இங்கே யாழ்ப்பாணத்தில் கூட மதில்லானே வீடுகளில். அப்போ அந்த தண்ணி வந்து வடியால் ஓடாது, என்ன கடற்கரைக்கு ஓடி முடியாது. வடிவான வடிகால் அமைப்புகள் இல்லை. இப்போ நல்லூர் கோயிலெல்லாம் கண்ட பாட்டுக்கு வெள்ளம் இருக்குது. நாங்கள் வரைக வந்து கல்லுண்டாயால் வந்திருந்தவன் அந்த வீடியோவையும் பாருங்க எப்படி இருக்குண்டு. இதுதான் நாங்கள் சமைக்கிற இடம், சமையலறை. இதுக்கு பக்கத்தில் தான் சமைக்கிறோம் நாங்கள். என்னென்னா அவ சொன்னவா கேட்டை திறந்து விட்டுட்டாவா, பாக்கு தேங்காய் எல்லாம் வழியால் போயிட்டுன்னு சொல்லியிருந்தவா. எப்படி மழை வேறுங்க, எல்லாம் மிதக்குதானே. என் மோட்டார் பைக் நிற்கிது. இதுதான் ஒரு ஆதாரம்னு சொல்லலாம். என் மோட்டார் பைக் நிற்கிது. நான் திரும்பி கனடாவிலேருந்து ilankai க்கு வாரதுக்கு ஏன்னா நான் விற்க இல்லை. இங்கே பாருங்க மோட்டார் பைக் நிற்கிது. தண்ணியை பாருங்க. அங்கே குசினி இது எவ்வளோ உயரத்தில் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட நிலமட்டத்துலேருந்து ஒரு அடி முக்கால் அடி உயரத்தில் இருக்கும். அதுக்கு மேலேயே ஒரு 2 இஞ்சிக்கு தண்ணி நிற்கிது. எல்லாம் வெள்ள நிவாரணங்கள் கொடுத்து கொண்டிருக்கணும். அவ்வளோ ஒரு காலம் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே நம்ம குளங்கள் மட்டிகள் எல்லாம் வயலெல்லாம் அடித்து கொண்டு போயிருக்குது தண்ணி. இதால் சுகாதார சீர்கேடுகள், கிணத்துக்கு தண்ணி போகும். இனி வந்து இந்த மட்டத்துக்கு தண்ணி வந்தால் கிணறு எல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஆயிரும். என்ன செய்ய போகிறோமோ தெரியும். ஃபில்டர் தண்ணி பாருங்க. நான் கட்டின சமையலறை ஃபுல்லாக தண்ணி இருக்குன்னு. இது வரைக்கும் கரண்ட் ஒன்றும் நிப்பாட்டு இல்லையா. ஆனால் இனி மரங்கள் இனி என்னடா இன்றைக்கு காற்றடிக்கும் போலக்கு. இதுக்கு பிறகு எல்லாம் மரம் எல்லாம் ஊறி இருக்கும். சின்ன காற்றுக்கே மரம் எல்லாம் விழுந்துடும். என்ன என்ன நடக்க போதுன்றே தெரியல. இதெல்லாம் கொங்கிரீட் போட்டதில் இவ்வளோ உயரமாக இருந்தும் தண்ணி நிற்கிது. இந்த அதில் தேங்காய் உரிக்கிறது இருக்குது, பாதுகாப்பு இல்லை, விழுந்துச்சுன்னா சரி. இதுதான் எங்கண்ட கேட். இதுக்கு வழியால் போய் பார்க்க போகிறோம். தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது பாருங்க. தண்ணி எவ்வளோ வேகமாக ஓடி இப்படி இந்த ரோட்டு ஃபுல்லாக ஓடுது.
இதாங்க ரோட்டு எத்தனை நாள் வீடியோக்களை போட்டிருப்போம். இது ஒய்ஃப் அம்மா வீட்டு முன்பக்கம். அங்கேயும் பாருங்க, இது உயர்த்தி காட்டினவன் ஒரு அடிக்கு உயர்த்தி காட்டினவன், அதுக்கு மேலால் தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது. எலெக்ஷனுக்கு கொட்டின எல்லாம் கிடக்கணும். இதுக்கு பக்கத்தில் பொக்கணை என்ற கிணறு இருக்குது. இதை பாருங்க, இது கிணத்தடிக்கு போகிற பாதை. இது எங்கே வீடு? தொடர் மழை இப்போ 2 நாளாக தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கு விடாமல். புயல் வருமென்னு சொன்னது இன்னும் புயல் அடிக்கலை. அடித்தா பெரிய ஆபத்துக்களை சந்திக்க நேரிடும். நாங்கள் வளமையாக மழை இல்லை மழை இல்லைன்னு ஒன்று இருந்தது, வெக்க வெக்க. இதுதான் கல்லுண்டை பகுதி பாருங்க. இப்படி அடிச்சு ஊற்றி ரோட்டுண்ட 2 கரையும் ஃபுல்லாக வெள்ளத்துக்கு தான் மிதக்குது. ரோட்டுக்கு மேலாலேயும் மேபி சில இடங்களில் தண்ணி போய் கொண்டிருக்கு. கல்லுண்டா வழியண்டா வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியிலேருந்து Jaffna காலேஜிலேருந்து yaalpanam போகிற ஓட்டுமடம் பகுதி மட்டும் இப்படித்தான் இருக்குது. 2 பக்கம் ஃபுல். இனி வந்து இந்த ரோட்டுக்கு மேலால் பாயும் வெள்ளம். நம்மள அப்படி நடக்கிறது மேரி காலத்தில் நடக்கிறது. இந்த முறை கொஞ்ச நாளாக குயிக்காக மழை பெய்ததில் அப்படி ஃபுல்லாக வெள்ளமாக போட்டுட்டு நாங்கள் வெக்க வெக்க எல்லாம் யோசிச்சு கொண்டு இருந்தது என்ன யாழ்ப்பாணத்தில் இருக்க மாட்டோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து என்ன நார்மல் 35 டிகிரி செல்சியஸில் வெக்கை அடிச்சது என்ன வெயில். இங்கே பாருங்க, இந்த இடத்துல தான் தண்ணி வந்து மேலால் போகிறது. இன்னும் கொஞ்சம் ஒரு அரை நாள் மழை பெய்தா காணும். சோட்டை மூடிட்டு மழை குடிய போனால் அராலி பாலத்துக்கு போகுது. என்ன மாதிரி இங்கே தான் கனடாவில் குளிர். இன்றைக்கு வந்து 0 degree Celsius feel like is -500 கிடக்கு. -5 ஏனெண்டா காற்றடிக்குது சரியா. அப்போ சரியான குளிராக இருக்குமே. இங்கே பாருங்க, அராலி பாலத்தின் மேல் கட்டு மூடிட்டுது. இதெல்லாம் வறண்டு போயிருக்கிற பிரதேசம், தண்ணியே நிற்கிறதில்ல இந்த பகுதியெல்லாம். அராலி பாலத்தை தாண்டி வரைக்கும் வர பகுதிகள் இதெல்லாம்.
என்ன அண்டைய விட கூடிது.
நிறைய வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னால் நான் வந்து அனுப்பினது எல்லாம் வேர்டிக்கல் வீடியோ அனுப்பிட்டேன் டிக்டாக்கு ஏற்ற மாதிரி. நான் சொன்னேன் வேர்ட்டிக்கல் வீடியோ தான் டிவியில் பார்க்கலாம்னு சொல்லி அதுக்காண்டி அனுப்பியிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறதான் பொன்னாலே கிருஷ்ணன் கோவிலிருந்து பின்னால் கடற்கரைக்கு தொங்கலில் போகிற இன்னொரு கோவிலுக்கு போகிற பாதை. இது வந்து கிட்டத்தட்ட 3 அடி உயரமான பாதை. எவ்வளவு வெள்ளம் வந்து இதை தாங்கி நிற்கிதுன்னு பாருங்க. சில இடங்களில் இந்த பாலத்துக்கு அந்த ரோட்டுக்கு மேலால் வெள்ளம் போக வலிக்கிடுது. சில இடங்களில் ரோட்டையே அரிச்சு தண்டது. நாங்கள் நிறைய வீடியோக்கள் வந்து எடுத்து போட இந்த இடத்துலேருந்து தான் கூடுதலாக நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். நாங்கள் பாருங்க இந்த ரோட்டெல்லாம் சரியாயிடுன்னு கரண்ட் போஸ்ட் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் இப்படி வெள்ளம் வந்து இங்கே இதுன்றது என்னென்னா அந்த பொன்னால மூளை அங்கால கிராமங்கள் இருக்கிற வெள்ளம் வந்து இதுக்குள்ளால வந்து தான் கடற்கரைக்கு போகும். அப்போ கடற்கரையும் இதுவும் ஒரே மட்டத்துக்கு இப்போ வந்திருக்கும். உப்பு தண்ணி இங்கால நல்ல தண்ணி எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த பெரிய மலையால் இவ்வளோ பாதிப்பு.